ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 7 சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 23. குணமய்யாஸ்வசக்த்யாஸ்ய சர்கஸ்திதி அப்யயான் விபோ தாத்சே யதா ஸ்வத்ருக்பூமன் பிரம்ம விஷ்ணு சிவாபிதாம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். குணமையா முக்குணங்களில் செயல்படும், ஸ்வசக்தியா உமது பகிரங்க சக்தியால், அஷ்ய இந்த ஜட உலகின், சர்க்கஸ்திதி அப்யயான் படைத்தல் காத்தல் மற்றும் அழித்தல், விபோ சிவபெருமானே, தத்சே நீர் செய்கிறீர், யதா அப்போது, ஸ்வத்ருக் உம்மை நீர் தோற்றுவித்துக் கொள்கிறீர், பூமன் மிகப்பெரியவரே, பிரம்ம விஷ்ணு சிவ அபிதாம் பிரம்மதேவர் பகவான் விஷ்ணு அல்லது சிவபெருமானாக. டிரான்ஸ்லேஷன். பெருமானே, நீர் சுய பிரகாசம் கொண்டவரும் பரமனும் ஆவீர். இந்த ஜட உலகை நீர் உமது சுய சக்தியால் படைக்கிறீர். மேலும் படைத்தல் காத்தல் மற்றும் அழித்தல் என்னும் விவகாரங்களில் நீர் செயலாற்றும் போது பிரம்மா விஷ்ணு மற்றும் மகேஸ்வரன் என்னும் நாமங்களை நீர் மேற்கொள்கிறீர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த பிரார்த்தனை உண்மையில் புருஷராகிய பகவான் விஷ்ணுவுக்கு செய்யப்பட்டதாகும். அவர் குண அவதாரங்களாக அவதரிக்கும் போது பிரம்மா விஷ்ணு மற்றும் மகேஸ்வரன் என்னும் நாமங்களை ஏற்றுக்கொள்கிறார். பதம் 24. த்வம் பிரம்ம பரமம் குஹ்யம் சத் அசத் பாவ பாவனம் நானா சக்திபிராபாதஸ் த்வம் ஆத்மா ஜகதீஸ்வர. வேர்ட் பை வேர்ட் மீனிங். த்வம் நேர், பிரம்ம அருவ பிரம்மம், பரமம் பரமமானவர், குஹ்யம் ரகசியமான, சத் அசத் பாவ பாவனம் பலதரப்பட்ட படைப்பு அதன் காரண விளைவு ஆகியவற்றின் காரணமான, நானா சக்திபி பலவிதமான சக்திகளுடன், ஆபாத தோன்றுகிறீர், துவம் நீரே, ஆத்மா பரமாத்மா, ஜெகதீஸ்வர பரமபுருஷ பகவான். டிரான்ஸ்லேஷன்.
நீரே எல்லா காரணங்களுக்கும் காரணமாகவும் சுயப்பிரகாசம் கொண்டவரும் நினைத்தற்கரியவரும் ஆவீர். ஆதியில் பரபிரம்மமாகிய அருவ பிரம்மமும் நீரே. இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் பல்வேறு சக்திகளை நீர் தோன்றச் செய்கிறீர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த பிரார்த்தனை பரபிரம்மனின் பிரகாசமான ஒளிக்கதிர்களை கொண்ட அருவ பிரம்மத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டதாகும். பரமபுருஷ பகவானே பரபிரம்மம் ஆவார். பரம்பிரம்ம பரந்தாம பரமம் பவான். சிவபெருமான் பரபிரம்மனாக வழிபாடு செய்யப்படும் போது அந்த வழிபாடு பகவான் விஷ்ணுவிற்கே போய் சேருகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 7 சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 23, 24 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.